குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை கொட்டிவாக்கத்தில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை நடந்தது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார்.
நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. மிகப்பெரிய கட்சினா என்னங்க? மக்கள் அந்த கட்சியில அந்த நம்பர்ல இருக்காங்கன்றதுனால மிகப்பெரிய கட்சி. கட்சினா பெரிய கட்டடம், அது முக்கியமான பிரதான சாலையில பெரிய கட்டடம், அந்த கட்டடத்துல ஒரு பெரிய 100 அடி உயரத்துல கொடி, அது இல்லைங்க கட்டடம், அது கட்சி. அது இல்லை. கட்சிக்கு கட்டடம் தேவை, கட்டுவோம், ஊர் ஊரா கிராம கிராமமா கட்டுவோம். ஆனா அந்த கட்சியில அந்த கட்சியோட கொள்கையை நம்பி மக்கள் எண்ணிக்கை எத்தனை பேர் இருக்காங்களோ அதை வச்சுதான் பெரிய கட்சி சின்ன கட்சின்னு உருவாகுது. நம்ம கட்சியில ஏன் பெரிய கட்சி, நாட்டிலேயே பெரிய கட்சின்னு ஏன் சொல்றோங்க? நாடு முழுவதுமா எந்த குலம், எந்த ஜாதி, எந்த மதம், சிறியவர்கள் பெரியவர்கள், தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் இந்த வித்தியாசமே இல்லாம எல்லாருக்கும் சரியான வாய்ப்பு கொடுக்கிற கட்சி, முக்கியமாக பெண்களை மரியாதையுடன் நடத்தும் கட்சி. அதனால இந்த கட்சி பெரிய கட்சி. எண்ணிக்கையிலையும் நிறைய உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்த மக்களும் இருக்கிறாங்க. அதனால இந்த கட்சி பெரிய கட்சி நம்ம சொன்னோம்னா அதோட அர்த்தம் இப்படிப்பட்ட அர்த்தம், மக்கள் பெரிய நம்பர்ல வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இதனாலதான் எப்ப நம்ம மத்திய அரசுல ஆட்சி அமைச்சாலும் தமிழ்நாட்டிலையும் ஆட்சி அமைப்போம். இங்க முயற்சி கிட்டத்தட்ட 4, 5, 6 வருஷமா எத்தனை பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கு கட்சியில அப்படிங்கிறது தெரியும். ஆனா பார்லிமெண்ட்ல உங்களுக்கு ஒரு சீட்டு கூட வரலீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, ஒரு சீட்டு கூட வரல, அதை மறுக்க முடியுமா? மக்கள் பாக்குறாங்க. ஆனால் செய்யக்கூடிய காரியம் என்ன, மக்கள்கிட்ட வந்து என்னத்தை பத்தி பேசுறோம், என்ன விதமா பழகுறோம், அரசுல ஆட்சியில பவர்ல இருக்கும்போது எப்படி நடவடிக்கை இருக்குது அப்படிங்கிறத மக்கள் பாக்குறாங்க. நாங்க பவர்ல இருந்துகிட்டு மோடி ஐயாவோ இல்ல எங்க மாநிலங்கள் எங்கெங்க நம்ம ஆட்சியில இருக்கோமோ அங்கெல்லாம் எங்க குடும்பத்துக்கு தான், எங்க பொண்ணுக்கு தான், எங்க மாப்பிள்ளைக்கு தான், எங்க பிள்ளைக்கு தான் நாங்க பண்றது இல்லைங்க. எங்க கட்சியில எப்பொழுதும் இல்லை.
கட்சியை வளர்ப்போம். கட்சினா என்ன? கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனையும் வளர்ப்போம். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல் குணங்களை எடுத்து சொல்லுவோம். அவங்க அதனால தலைவரா வரக்கூடிய அந்த தருணத்தை கூட ஊக்குவிப்போம். அதனால அந்த கட்சியில இவங்க தான் தலைவர் அவங்களா, அவங்க தான் அவங்களா, இல்ல சில குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அவங்களா, அதெல்லாம் இருக்காது. யாரு வேணாலும் கட்சியில பெரிய இடத்துக்கு வரலாம். அந்த மாதிரிப்பட்ட கட்சியில இன்னைக்கு நீங்கள் உறுப்பினரா சேரணும்னு வந்து கை கூப்பி உங்க எல்லாரையும் கேட்டு கேட்டு உறுப்பினர் ஆக்கிறதுக்கு வந்திருக்கோம்.